ஜனவரி முப்பத்து ஒன்று புனித ஜான் போஸ்கோ. இத்தாலி நாட்டின் டியூரின் நகருக்கு அருகில் அமைந்திருக்கும் பெச்சியில் வாழ்ந்த பிரான்சிஸ் போஸ்கோ மார்கரெட் ஒச்சி பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் நாள் பிறந்தார் ஜான் போஸ்கோ. இறைபக்தியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய போஸ்கோ கிபி ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஐந்தாம் ஆண்டு குருமடத்தில் சேர்ந்து ஆறு ஆண்டுகள் பயிற்சி பெற்று கிபி ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்து ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் ஆறாம் நாள் அருட்குருவானார். இத்தாலியின் டியூரின் நகரில் வாழ்ந்து இறைப்பணிகளைச் செய்த அருட்தந்தை போஸ்கோ சிறையிலிருந்த இளைஞர்களைக் கண்டு அவர்கள் சிறையில் இருப்பதற்கான காரணங்களை ஆய்ந்தறிந்தார். தவறான வழியில் செல்லும் இளைஞர்களுக்காகவும் வீதியோரங்களில் வாழ்ந்த சிறார்களுக்காகவும் மனமகிழ் இல்லத்தினை ஆரம்பித்த அருட்தந்தை போஸ்கோ சிறுவர்களிடமும் இளைஞர்களிடமும் அன்போடு இருந்து அவர்களை வழிநடத்தினார். புனித பிரான்சிஸ் சலேசியாரின் ஆன்மீகத்தையும் அவரது கருத்துக்களையும் பின்பற்றிய அருட்தந்தை ஜான் போஸ்கோ ரிஃபுஜியோ நகரில் இளைஞர்களுக்காக புதிய இல்லத்தினை தொடங்கி புனித சலேசியார் இல்லம் என்று பெயரிட்டார். அருட்தந்தை ஜான் போஸ்கோ நடத்திய இல்லத்திற்கு வருகை தருகின்ற இளைஞர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்க தன் தாயாரின் உதவியுடன் அனைத்து இளைஞர்களையும் பாதுகாத்து அரவணைத்தார். ஆண்டவரின் அன்பினை இளம் பருவத்தினருக்கு எடுத்துரைத்து அவர்களை அக்கறையோடு வழிநடத்திய இவர் இப்பணியினை அகில உலகமெங்கும் விரிவடையச் செய்வதற்காக கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு சலேசிய சபையினையும் கிபி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஓராம் ஆண்டு கிறிஸ்தவர்களின் சகாயி மரியின் புதல்வியர் சபையினையும் தோற்றுவித்தார்.
தண்டனையில்லாத கல்வி முறை, எவரையும் வருத்தாத நெறிமுறை, அன்போடு பழகும் பாங்கு போன்ற நன்னெறிகளால் இளையோரின் மனதில் இடம் பிடித்த அருட்தந்தை ஜான் போஸ்கோ கிபி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து எட்டாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தோராம் நாள் விண்ணகமடைந்தார். இளைஞர்களின் நல்வாழ்விற்காக தன் வாழ்வினை அர்ப்பணித்து வாழ்ந்த அருட்தந்தை ஜான் போஸ்கோவினை திருத்தந்தை பதினோராம் பத்திநாதர் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் முதல் நாள் புனிதராக உயர்த்தி இளைஞர்களின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித ஜான் போஸ்கோ திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் அவர் நிறுவிய சலேசிய துறவற சபைக்காகவும் அதன் பணிகளுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.